தனது சிறிய வீட்டிற்கு வெளியே இருக்கும் தகர கேட்டிற்கு அருகில் நின்று கொண்டிருந்த அறுபத்தி ரெண்டு வயது கண்கள் தொடர்ந்து அமைதி இல்லாமல் சாலையே பார்த்து கொண்டிருந்தன. கண்களில் அவ்வளவு சோகமும் உதவியற்ற நிலையும் தெரிந்தது. அப்போது அந்த வழியாக ஆட்டோ ஒன்று சென்று கொண்டிருந்தது. அந்த திசையிலே நகர்ந்து தேவி ஆர்வத்துடன் கதவை தள்ளிக்கொண்டு முன்வந்தாள். அவள் ஆட்டோவிடம் ஆர்வத்துடன் சென்றாள். ஆனால் ஆட்டோ ரிக்ஷா வேகமாக அவளை முந்திச் சென்றது. அந்த ஏழை பெண் சோகமாகி கதவை நோக்கி திரும்பி நின்றாள். இதற்கிடையில் வேறு ஒரு ஆட்டோ ரிக்ஷா முன்னால் நிறுத்தப்பட்டது. திடீரென்று தேவியின் முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியது. உடனே முழங்கால் வலியை மறந்துவிட்டு வேகமாக அந்த ஆட்டோ ரிக்ஷாவை நோக்கி ஓடினாள். ஐ பாட்டி பாட்டி! ஆட்டோ ரிக்ஷாவில் அமர்ந்திருந்த குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் கத்த ஆரம்பித்தனர். அவர்கள் குரலை கேட்டவுடன் தேவியின் முகம் மலர்ந்தது. ஏ ஏ என் தங்கங்களே, வந்துட்டேன் வந்துட்டேன், அவ்வளவு சந்தோஷம் பேச ஆரம்பித்து ஆட்டோ ரிக்ஷாவில் அமர்ந்திருந்த இரு குழந்தைகளையும் அணைத்து கொண்டார். ஒவ்வொரு நாளும் பாசத்தின் வெளிப்பாடு, அன்பின் அரவணைப்பு வெள்ளமாய் பாய்ந்தது. அந்த இரண்டு குழந்தைகளும் அவளுடைய பேர குழந்தைகள். அவர்களின் பாட்டி தினமும் அவர்களை சந்திக்கும் நேரம் இது. இரு குழந்தைகளின் நெற்றியிலும் முத்தமிட்டாள் பாட்டி. அவர்கள் தலையை தடவி பின்னர் மீண்டும் அவர்களை அணைத்து கொண்டாள். இதை ஐந்தாறு முறை செய்யாவிட்டால் அவள் மனம் திருப்தி அடையாது. இந்த தனித்துவமான பாச பிணைப்பை எப்போதும் நினைவில் வைத்திருக்கும் ஆட்டோ டிரைவர் அவர்களின் அன்பு பரிமாறலை பார்க்கும் போதெல்லாம் பூரண ஆனந்தம் அடைவான். இந்த காட்சியை தினமும் பார்ப்பதுண்டு. அவன் கண்களில் கண்ணீர் வழிந்து கொண்டிருக்கும். குழந்தைகள் பள்ளிக்கு வரும்போதெல்லாம் அவர் ஆட்டோ ரிக்ஷாவில் இந்த வழியாக செல்வார். தேவி இந்த பொன்னான தருணத்தை ஒருபோதும் இழக்க விரும்பவில்லை. ஒரு நாள் குழந்தைகளை முத்தமிட்டு அணைத்து கொண்டிருக்கும் போது பாட்டியின் கவனம் ஆட்டோ டிரைவரை நோக்கி சென்றது. பேர குழந்தைகள் மீது அவள் அன்பை பொழிவதை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்தான். தேவி அவரை பார்த்து, தம்பி, நீ உன் பெயரை என்னிடம் சொல்லவே இல்லை என்றாள். என் பெயர் சுரேஷ். அந்த பெயரை கேட்டதும் தேவி திடீரென அதிர்ச்சியடைந்தார். அவள் கண்கள் கண்ணீரால் நனைந்தன. பின்னர் அவள் உணர்ச்சியுடன், இது இந்த குழந்தைகளின் தாத்தாவின் பெயர். அவர் இறந்த பின்னர் என்னை இந்த உலகில் தனித்து விட்டு விட்டார் என்றாள். நேரம் ஆகிவிட்டது, நான் குழந்தைகளை கூட்டிச் செல்ல வேண்டும் என்று ஆட்டோ டிரைவர் சொல்ல ஆரம்பித்தார். தம்பி, ஒருவேளை நான் எனது முந்தைய ஜென்மத்தில் சில நல்ல செயல்களை செய்திருக்கலாம். அதனால்தான் நான் உன்னை கண்டுபிடித்தேன். என்னையும் ஒரு பொருட்டாய் மதித்து எனக்காக தினமும் இங்கே ஆட்டோவை நிறுத்தி உதவுகிறாயே தம்பி என்று சொல்லி தனது அன்பான கையை அவன் தலையில் வைத்தாள்.
ஆட்டோ டிரைவர் கண்ணீருடன் லேசாக புன்னகைத்தார். தேவியின் கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. தனது கண்களை துடைத்து கொண்டு மன நிறைவுடன் வீட்டிற்குள் சென்றாள். பள்ளிக்கூடம் விடுமுறை நாட்களில் ஒரு மணி நேரம் வாசலில் நிற்பாள். அப்போது ஆட்டோ ரிக்ஷா வரவில்லை என்றால் இன்று பள்ளி விடுமுறை என்பது அவளுக்கு புரியும். அந்த ஏழை அம்மாவின் வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும் என்று ஆட்டோ டிரைவர் எப்போதும் நினைத்து கொண்டிருந்தார். குழந்தைகளின் கோடை விடுமுறை தொடங்கியது. அந்த அம்மா வாசலில் மணிக்கணக்கில் நிற்கலாம் என்று நினைத்து ஆட்டோ டிரைவர் சுரேஷ் தேவியிடம் தகவல் தெரிவிக்க வந்தார். சுரேஷுக்கு அன்று அவசரமில்லை. மேலும் தேவி தனது நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ள நிறைய நேரம் கிடைத்தது. அதனால் அன்றைய தினம் சுரேஷ் அவளது வீட்டிற்குள் சென்றார். வீட்டின் சிறிய முற்றத்தில் மரப்பலகையில் அமர்ந்தார். அவள் வீட்டில் பேசவோ பொழுதுபோக்கவோ வேறு யாரும் இல்லை. அங்கு ஒரு சில புத்தகங்களை பார்த்தான் சுரேஷ். நடந்த விஷயங்களை கேட்க ஆரம்பித்தான். தேவி சுவையான தேநீர் தயாரித்து அவனிடம் குடிக்க கொடுத்துவிட்டு அவளது நல்வாழ்வை பகிர்ந்து கொள்ள ஆரம்பித்தாள். சிறிது நேரத்தில் அவள் பேச ஆரம்பித்த போது அவளுடைய கடந்த காலத்தின் வலி அவள் வார்த்தைகளிலிருந்து வெளிவரத் தொடங்கியது. ஒரு அழகான கிராமம் எங்க ஊர், மகிழ்ச்சியான வாழ்க்கை. ஆனால் என் கணவரின் மரணத்துடன் அனைத்தும் சிதையத் தொடங்கியது. இதை சொல்லும் போது அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வழிய தொடங்கியது. சுரேஷ் அவளுக்கு ஆறுதல் கூறி, அம்மா கவலைப்படாதே, விதி எப்படி வேணாலும் மாறும், உன் நிலைமையும் மாறும் என்றான். அப்போது தேவி, மகனே, உனக்கு தெரியுமா, என் மகன் மிகவும் திறமையானவன், மரியாதை புரிந்தவன். இப்படி ஒரு மகன் கிடைக்க என்ன புண்ணியம் செஞ்சீங்களோ என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஒரு நல்ல குடும்பத்திலிருந்து படித்த பெண் காவியாவை மருமகளாக கொண்டு வந்தேன். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் என் மருமகளை பார்க்க வரும்போதெல்லாம் அவள் அழகில் மயங்கி விடுவார்கள். என் மருமகள் சுத்த தங்கம் என்று பெருமையாக சொல்வேன். மேலும் அந்த ஊரில் படித்த மருமகள் யாரும் இருக்க மாட்டார்கள். நானும் என் மருமகள் மீது மிகுந்த அன்பை காட்டினேன். திருமணத்திற்கு பிறகு என் மகனுக்கு வேலையில் பதவி உயர்வு கிடைத்தது. பெரும் சம்பளம் வாங்க ஆரம்பித்ததும் நகரத்திற்கு வந்து ஒரு நல்ல பிளாட் வாங்கினான். நானும் மிகுந்த மகிழ்வுடன் என் மகனுடன் நடக்க ஆரம்பித்தேன். சில நாட்கள் நன்றாக இருந்தது. ஆனால் திடீரென்று வாழ்க்கை திரும்பியது. என் சாந்தமான மருமகள் எரிமலையாக மாறியது ஏன் என்று புரியவில்லை. மேலும் மகனும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு என்னை திட்ட ஆரம்பித்தான். ஆனால் எனக்கு இன்னும் தெரியவில்லை என் தவறு. எந்த விஷயத்திலும் நான் பேசுவதை அவர்கள் ஏற்கவில்லை. என் மருமகள் பார்ட்டிகளுக்கு செல்வது வழக்கம். ஒரு நாள் இரவு அவள் பார்ட்டியிலிருந்து பத்து மணி ஆகியும் வரவில்லை. வரண்டாவில் நின்றிருந்த என் மகனும் தன் மனைவி காவியாவிற்காக காத்திருந்தான். பிறகு ஸ்கூட்டர் சத்தம் கேட்டது. வெளியே அவளை பார்த்ததும் உயிர் வந்தது.
மருமகள் வீட்டுக்குள் வந்ததும் என்னால் கட்டுப்படுத்த முடியாமல் மருமகளிடம் சொன்னேன், இவ்வளவு இரவு நேரம் வரை வெளியில் இருப்பது நல்லதல்ல, நல்ல பெண்ணிற்கு இது ஒத்து வராது என்று. அந்த நாள் முதல் என் சொந்த மகன் அவளை கண்டிக்க முயற்சிக்காமல் என்னை குறை கூற ஆரம்பித்தான். ஆனால் நான் எங்கே தவறு செய்தேன் என்று புரியவில்லை. மருமகள் என் வீட்டின் ராணி. அவள் இப்படி நேரம் கெட்ட நேரத்தில் வீட்டுக்கு வரவிட நான் விரும்பவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக பெண்கள் தங்கள் பாதுகாப்பில் அக்கறை காட்ட வேண்டும். பல நாட்களாக இருவரும் நான் அப்படி நடந்ததால் வருத்தம் அடைந்தனர். என் மகன் எப்போதும் என் மருமகளின் பக்கமே இருந்தான். அதனால் நேரத்தை போக்க வீட்டிலேயே லட்டு செய்து விற்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் காசு கைக்கு வரும். ஆனால் அதற்கும் மருமகள் சம்மதிக்கவில்லை. வீடு முழுக்க எறும்பு, ஒரே நெய் மற்றும் சர்க்கரை நாற்றம். இது என் வீடு, மிட்டாய் கடையல்ல. இனி இந்த வேலையை நிறுத்து என்று ஒரு நாள் கத்திவிட்டாள். மருமகளுக்கு என் வேலை பிடிக்கவில்லை. அதனால் என் மகனும் என்னை கண்டித்தான். எனவே நான் அதையும் நிறுத்திவிட்டேன். காலப்போக்கில் மருமகள் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தாள். ஒரு மகன் மற்றும் ஒரு மகள். நான் பாட்டியானதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் ஏன் என்று தெரியவில்லை, மருமகள் தன் குழந்தைகளை என்னிடம் பேச வைக்க கூட விரும்பவில்லை. நான் அவர்களை கொஞ்சும் போதெல்லாம் அவள் அவர்களை திட்டுவாள். பேரப்பிள்ளைகள் வளர வளர என்னோடு பற்றுதல் அதிகமாகிக் கொண்டே வந்தது. இருவரும் என்னை மிகவும் நேசித்தார்கள். நாள் முழுவதும் பாட்டியிடம் பேசி சலிக்கவே இல்லை. ஆனால் என் மருமகள் இதை ஏற்கவில்லை. ஒரு நாள் வீட்டில் சலசலப்பை உண்டாக்கி என் மகன் என்னுடன் சண்டை போட ஆரம்பித்து விட்டான். என்னை குறை கூறினான். குழந்தைகள் படிக்க வேண்டாமா? எப்போதும் விளையாட்டில் நேரம். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், உங்கள் அம்மா மட்டுமே நம் குழந்தைகளை கெடுக்கிறார் என்றாள். என் மருமகளின் வார்த்தைகளை கேட்டு என் சொந்த மகன் எப்படி என் மீது கோபமடைந்தான்? என் மருமகள் ஒவ்வொரு விஷயத்திலும் என்னை திட்டிக்கொண்டே இருந்தாள். எப்படியோ அவர்களுடன் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் அவர் சோகமான முகத்துடன் போனில் சொல்வதை கேட்டேன். உன் அம்மா செய்வது சரியல்ல. அவர் கண்கள் முழுவதும் குழந்தைகளின் உணவில் இருக்கிறதே, ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்? அவர் இருந்தால் என்னால் இங்கே வாழ முடியாது. எனக்கு ஒரே வெறுப்பாய் வாழ்க்கை போகிறது என்று அழ ஆரம்பித்தாள். என் மருமகளின் இந்த வார்த்தைகளை கேட்டு அதிர்ந்து போனேன். என் அன்பான பேர குழந்தைகளின் உணவை நான் ஏன் பார்க்க வேண்டும்? இவ்வாறு பேசுவதில் அர்த்தம் என்ன? அடுத்த நாள் புரிந்தது. என் மகன் என்னை முதியோர் இல்லத்தில் விடுவது பற்றி பேசினான். அறுபது வயதாகிய அம்மா, உங்களுக்கு ஓய்வோ நிம்மதியோ இல்லை. நீங்கள் முதியோர் இல்லத்தில் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன். இதை கேட்டு கண்ணீரில் என் கண்கள் மூழ்கின. என் மகன் இன்று என்னுடையவன் அல்ல. என் கண்களிலிருந்து அவ்வளவு கண்ணீர். நான் உறங்காமல் உதவியற்ற நிலையில் அழுதேன். அப்போது என் உடல் மட்டுமே எனக்கு ஆதரவாக இருந்தது.
துணிகளை பையில் வைத்துவிட்டு கனத்த இதயத்தோடும் விழிகளோடும் மீண்டும் இந்த வீட்டிற்கு வந்தேன். நான் தனியாக இருந்தாலும் நான் மரியாதையுடன் வாழ்கிறேன். என்னுடைய ஒரே வருத்தம் என் பேர குழந்தைகள் மீதுதான். நான் அந்த வீட்டை விட்டு வெளியேறும் போது அழுத கண்களால் பார்த்து கொண்டிருந்தார்கள். நான் அந்த வீட்டை விட்டு வெளியேறிவிட்டு பல மாதங்களாக பேரக்குழந்தைகளை நினைத்து தவித்தேன். இது நடந்து இரண்டு ஆண்டுகள் கடந்து விட்டன. பேசும்போது அவளின் தொண்டை அடைத்தது. ஆனால் மகனே, இப்போது நான் தனியாக வாழ பழகிவிட்டேன். தினமும் காலையில் உடற்பயிற்சி செய்கிறேன். இந்த வயதில் நான் நோய்வாய்ப்பட்டால் என்னை யார் பார்த்து கொள்வார்? உடலை நான் நன்றாக வைத்துக்கொண்டு தினமும் கோவிலுக்கு சென்று வருகிறேன். இங்கே இந்த புத்தகங்களை பார்த்தீர்களா? இங்கே பக்கத்து வீட்டு பெண் தினமும் இங்கே வந்து இந்த புத்தகங்களை படித்து என்னிடம் பேசுவார். என் நேரம் கொஞ்சம் போகும். மாலையில் சிறிது நேரம் அருகில் உள்ள பெண்களுடன் உரையாடல் செய்தும் என் நேரம் போகும். பேசிக்கொண்டிருக்கும் போது தேவி திடீரென்று எழுந்து நின்று சுரேஷிடம், நீ இங்கேயே இரு, உடனே வருகிறேன். சிறிது நேரம் கழித்து கொஞ்சம் லட்டு கொண்டு வந்தாள். இந்த இனிப்பு உனக்காக, சாப்பிடு, இது நான் செய்தது. நான் இந்த வீட்டில் தினமும் லட்டு செய்கிறேன். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் என்னிடமிருந்து அந்த இனிப்பை வாங்குவார்கள். அதை விற்பனை செய்து கிடைக்கும் சொற்ப பணத்தில் பிழைப்பு நடத்துகிறேன் என்றாள். ஒரு வாய் சாப்பிட்ட உடனேயே அதனுடைய சுவைக்கு அடிமையாகி அப்படியே வியந்து போனான். இன்னும் கொஞ்சம் தருவீர்களா அம்மா, அருமையா இருக்கிறது என்று கேட்டான். அவள் உடனே உள்ளே சென்று ஒரு பையில் நிறைய செய்து வைத்த லட்டு பாக்கெட்டுகளை போட்டுக்கொண்டு வந்தாள். எடுத்துச் செல் மகனே, வீட்டில் அனைவருக்கும் கொடு என்று அன்புடன் சொன்னாள். அம்மாவின் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் பெற்ற பிறகு சுரேஷ் இதயம் குளிர்ந்தது. அவனுக்கு பெற்றோர் இல்லை. ஆனால் இன்று அம்மாவின் அருகில் அமர்ந்து உணவு உண்ணும் போது அவர் தனது தாயின் அரவணைப்பை உணர்ந்தான். சில நாட்கள் கழிந்தது. பிறகு சுரேஷுக்கு அம்மாவை சந்திக்க வேண்டும் என்று தோன்றியது. காலையிலேயே ரெடியாகி நேரமாக அம்மாவின் வீட்டிற்கு சென்றான். அம்மாவும் குளித்துவிட்டு தன் முற்றத்தில் அமர்ந்திருந்தார். அவனை பார்த்ததும் உற்சாகம் நிறைந்தது. அப்போது, மகனே, குழந்தைகளுக்கான விடுமுறை இன்னும் எவ்வளவு நாட்கள்? அவர்களுக்காக காத்திருந்து என் கண்கள் கடலாக ஆனது என்றாள். அம்மா, நான் இன்னும் எவ்வளவு நாட்கள் உன்னிடம் உண்மையை மறைக்க முடியும்? அவர்களின் பெற்றோர் அவர்களை ஹாஸ்டலில் சேர்த்து விட்டனர். இனிமேல் அங்கேயே தங்கி படிக்கப் போகிறார்கள் என்றதும் அவள் உடைந்து போனாள். இப்போது நீ சொல்லு மகனே, நான் எப்படி வாழ்வேன்? கடவுள் என்னை கூப்பிட்டு கொண்டால் நல்லது என்று சொல்லி அழுதாள். அம்மா, மனம் தளராதே. அவர்களை விடுதிக்கு அழைத்து செல்வதும் திரும்ப அழைத்து வருவதும் என் பொறுப்பு. ஒவ்வொரு வாரமும் அவர்கள் விடுமுறைக்கு வீட்டிற்கு வரும்போது நான் அவர்களை உங்களிடம் கூட்டி வருவேன் என்று சொன்னதும் கொஞ்சம் ஆறுதல் அடைந்தாள் அம்மா. ஆமம்மா, உங்களிடம் ஒன்று கேட்க மறந்துவிட்டேன் என்றான். என்ன நடந்தது மகனே?
அம்மா, நீங்கள் கொடுத்த லட்டு என் மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. இன்னும் சொல்ல போனால் அன்று என் வீட்டிற்கு சில விருந்தினர்கள் வந்து நீங்கள் தயாரித்த லட்டுவை பார்த்து சுவைத்து சுவைக்கு அடிமையாகிவிட்டார்கள். அவருக்கு மிகப்பெரிய இனிப்பு தயாரிக்கும் தொழிற்சாலை உள்ளது. அவரை உங்களுக்கு ஒரு முறை அறிமுகம் செய்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சுரேஷின் வற்புறுத்தலின் பேரில் அம்மா அவரை சந்திக்க ஒப்புக்கொண்டார். மாலையில் ஒரு பெரிய கார் அவள் வீட்டிற்கு வெளியே நின்றது. அந்த தொழிற்சாலை உரிமையாளர் கார்த்திக் உடன் காரை விட்டு வெளியே வந்தான் சுரேஷ். அம்மாவை அடைந்து அவள் பாதங்களை தொட்டான் கார்த்திக். அம்மா, அன்று நான் நீங்கள் செய்த இனிப்பை சாப்பிட்டேன். உண்மையை சொல்ல போனால் பல வகையான லட்டுகளை சுவைத்திருக்கிறேன். இந்த சுவை எங்கும் கிடைக்கவில்லை. எவ்வளவு அதிகமாய் சாப்பிட்ட பின்பும் திகட்டாத சுவை. அம்மா, நீங்கள் எங்களுக்காக வேலை செய்ய விரும்புகிறீர்களா என்றான். இதை கேட்டு அம்மா ஆச்சரியமடைந்தார். தயங்கிய உதட்டில் லேசான புன்னகையுடன் சொன்னார், மகனே, என்ன சொல்கிறாய்? இந்த படிக்காத பேதைக்கு இந்த வயதில் தொழிற்சாலையில் வேலையா? அப்போது கார்த்திக், அம்மா, உங்களிடம் உள்ள அனுபவம் எனக்கு தேவையான அனுபவம். என்னை நம்புங்கள், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. தொழிற்சாலையில் உற்பத்தி பொறுப்பை ஏற்று உங்கள் அனுபவத்தையும் ஆதரவையும் தந்து எனக்கு உதவி செய்யுங்கள் என்றான். மேலும் அவர் சொல்வதை கேட்டுவிட்டு அம்மா சொன்னார், ஆனால் மகனே, இந்த வயதில் என்னால் வெளியில் சென்று வேலை செய்ய முடியாது. இப்போது முழங்கால்கள் கூட வலிக்க ஆரம்பித்துள்ளன. அம்மாவின் பேச்சை கேட்டு அவர் அம்மாவின் காலடியில் அமர்ந்து, அம்மா, தினமும் டிரைவர் வந்து உங்களை காரில் அழைத்து செல்வார். நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் அனுபவத்தின் அடிப்படையில் இனிப்பு தயாரிக்கும் குழுவிற்கு வழிமுறைகளை வழங்க வேண்டும் என்றான். அவருடைய வார்த்தைகளை கேட்ட அம்மா குழப்பமடைந்து யோசிக்க ஆரம்பித்தார். நான் வீட்டில் உட்கார்ந்து என்ன செய்கிறேன்? நாள் முழுவதும் தனியாக உட்கார்ந்து நேரத்தை போக்குவதை விட இது செய்வது நல்லது என யோசித்து கொண்டு இருந்தபோது சுரேஷ் கூறினார், அம்மா, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நான் இருக்கிறேன் என்று சுரேஷ் சொல்வதை கேட்டு அம்மா உடனடியாக ஒரு இனிமையான புன்னகையுடன் ஒப்புக்கொண்டார். மறுநாள் அவர்களை அழைத்து செல்ல டிரைவர் வந்தார். மேலும் அவர் தனது வேலையை தொடங்கினார். தொழிற்சாலை உரிமையாளர் அம்மாவின் லட்டுவை ஒரு சிறப்பு பிரம்மாண்டமாக மாற்றினார். தேவி லட்டு என்றும் பெயரிட்டது. மேலும் கிராமத்து அம்மா இனிப்புகள், உடம்புக்கு ஆரோக்கியமான இனிப்புகள் என்று மக்கள் மத்தியில் பெயர் பெற்றது. இனிப்பு பாக்கெட்டில் அம்மாவின் புகைப்படமும் வைக்கப்பட்டது. சில நாட்களிலேயே அவரது தொழிற்சாலையின் விற்பனை இரட்டிப்பாகியது. நகரின் பல்வேறு இடங்களில் அம்மாவின் விளம்பர பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தன.
சுரேஷ் தனது ஆட்டோ ரிக்ஷாவின் பின்னால் ஒரு பேனரை ஒட்டினார். கார்த்திக் பல மடங்காகவும் முன்னேறத் தொடங்கினார். இப்போது அம்மாவுக்கு நிறைய மரியாதை மற்றும் வசதிகள் மற்றும் நல்ல வருமானம் கிடைத்தது. இப்போது அம்மாவின் தன்னம்பிக்கை அதிகரித்து முகத்தில் பிரகாசம் தோன்ற ஆரம்பித்தது. மறுபுறம் அவர் நாள் முழுவதும் தொழிற்சாலை ஊழியர்களுடன் சிரித்து அரட்டையடித்தார். அவர் எப்போது புறப்படுவார் என்று கூட தெரியவில்லை. ஒரு நாள் சுரேஷ் குழந்தைகளை இறக்கிவிட தன் வீட்டிற்கு சென்றபோது காவ்யா அவரது ஆட்டோவின் பின்புறத்தில் ஒரு பேனர் மாட்டியிருப்பதை கண்டார். அவரது மாமியார் புகைப்படமும் இடம்பெற்றிருந்தது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவள் உடனே சுரேஷிடம் இதை பற்றி கேட்க ஆரம்பித்தாள். அப்போது சுரேஷ் அவரிடம் அம்மாவின் வெற்றி கதையை சொன்னார். இவற்றையெல்லாம் கேட்ட காவ்யாவின் ஆச்சரியத்திற்கு எல்லையே இல்லை. பிரபுவும் அங்கேயே நின்று எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பார்த்த காவ்யா சொன்னாள், நாம் பயனில்லை என்று எண்ணி முதியோர் இல்லத்திற்கு அனுப்ப தயாராக இருந்த உன் அம்மா தன் திறமையின் பலத்தால் எவ்வளவு புகழ் பெற்றாள் என்று கேட்டீர்களா என்று வியந்தாள். அவள் சொல்வதை கேட்டு பிரபு சொன்னான், அம்மா லட்டு செய்வதை முன்னமே நிறுத்தாமல் அதற்கேற்ற வசதிகளை செய்து கொடுத்திருந்தால் அவள் இன்று சம்பாதிக்கும் காசு எல்லாம் நமதாக இருந்திருக்கும் என்று. சிறிது நாட்கள் கடந்தது. ஒரு நாள் அம்மாவுக்கு காவ்யாவிடமிருந்து அழைப்பு வந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு மருமகளின் அழைப்பை கண்டு அம்மா ஆச்சரியப்பட்டார். போனில் அவரது மகன் பிரபு விபத்தில் சிக்கியதாக கூறி அழுது கொண்டிருந்தாள். அவனது உடல்நிலை கவலைக்கிடமானதால் அவர் அங்கு மிகப்பெரிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதை கேட்டதும் அம்மா மீது இடி விழுந்தது போல் தோன்றியது. தன் மகன் மீது கொண்ட அன்பால் அவள் உடனடியாக மருத்துவமனையை அடைந்தார். மருத்துவமனை சென்றதும் அவர் கண்ட காட்சி நெஞ்சை உலுக்கியது. மகன் பிரபு ஆஸ்பத்திரி கட்டிலில் படுத்து புலம்பிக் கொண்டிருந்தான். அவரது மருமகள் கவலையுடன் அவன் அருகில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். அம்மாவை பார்த்தவுடன் அவள் உடனே எழுந்து நின்று அம்மாவை கட்டி கொண்டு கதறி அழ ஆரம்பித்தாள். அத்தை, என்ன நடந்தது என்று பாருங்கள் என்றாள். கவலைப்படாதே மருமகளே, எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்லி ஆறுதல் கூறிவிட்டு மகனிடம் சென்று தனது மகனையும் ஆறுதல் படுத்தி கொண்டிருந்தார். ஆனால் அவரது இதயம் தனது மகனின் இந்த நிலையை பார்த்து அழுதது. தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அம்மா கேட்டால், டாக்டர் என்ன சொன்னார் மருமகளே? மருமகள் அழுது கொண்டே, அம்மா, இடுப்பு எலும்பு உடைந்து விட்டது. மருத்துவர் எலும்பு மாற்றத்தை பரிந்துரைத்துள்ளார். மேலும் உடலின் மற்ற பகுதிகளிலும் பலத்த காயம் ஏற்பட்டது. ஆறு லட்சம் ரூபாய் செலவாகும் என்று கூறுகிறார்கள். ஆனால் வங்கியில் வைத்திருக்கும் மூணு லட்சம் மட்டுமே இருக்கிறது. மீதி பணத்தை எப்படி ஏற்பாடு செய்வது என்று நினைத்து என் மனம் நடுங்குகிறது.
கவலைப்படாதே, நான் அம்மா நிதானத்துடனும் பொறுமையுடனும் நடந்து கொண்டு மருமகளின் தலையில் கை வைத்திருக்கிறேன் என்றால் நான் பணத்தை பார்த்து கொள்கிறேன், நீ பிரபுவை மட்டும் கவனித்துக்கொள் என்று சொல்லி உடனடியாக பணத்தை ஏற்பாடு செய்தார். அறுவை சிகிச்சை நன்றாக நடந்தது. மேலும் சில நாட்களில் பூரண குணமடைந்தான். இருவரும் அம்மாவை சரியாக நடத்தவில்லை என்ற கவலைகள் பிரபு மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. மனம் வருந்திய அவன் தனது மனைவியுடன் தொழிற்சாலையில் அம்மாவை சந்திக்க சென்றான். உள்ளே சென்று அம்மா பற்றி கேட்டான். அப்போது அவர் தொழிற்சாலை உரிமையாளருடன் மீட்டிங்கில் இருப்பது பற்றி தெரிய வந்தது. சிறிது நேரம் கழித்து வெளியில் வந்ததும் தன் மகனையும் மருமகளையும் பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். தன் அலுவலகத்திற்கு அழைத்து சென்றாள். அவருக்கு டீ ஆர்டர் செய்யும்படி பியூனிடம் கேட்டார். மேலும் மகனிடம் நலம் விசாரிக்க ஆரம்பித்தார். மறுபுறம் அம்மாவின் இந்த நிலையை பார்த்து மகன் பிரபு தனது செயலுக்கு வருந்தத் தொடங்கினான். பிறகு மௌனத்தை கலைத்து, அம்மா, இனி நீ எங்களுடன் இரு, நாங்கள் இருவரும் உங்களை வீட்டிற்கு அழைத்து செல்கிறோம். நாங்கள் உங்களை அவ்வாறு நடத்திய பின்பும் நீங்கள் எங்களுக்கு எவ்வளவு பெரிய உதவி செய்தீர்கள். நாங்கள் மிகவும் வெட்கப்படுகிறோம் அம்மா என்றான். அதை கேட்ட அம்மா, மகனே, நீங்கள் என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தவில்லை என்றால் நான் இன்னும் அதே அவமானகரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பேன். நீங்கள் அவ்வாறு செய்ததால் தான் என் வாழ்க்கை சரியான திசையில் சென்றது. மகனே, வயதான தாய் வீட்டில் உபயோகமற்ற பொருள் அல்ல. ஆனால் ஏன் என் பேர குழந்தைகளுடன் நான் சிரித்து பேசுவதை கூட நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை? அம்மாவின் வார்த்தைகளை கேட்ட பிரபு மற்றும் காவியாவின் தலைகள் வெட்கத்தில் குனிந்தன. அவர்கள் மன்னிப்பு கேட்டனர். ஆனால் அம்மாவால் அவர்களை மன்னிக்க முடியவில்லை. இதற்கிடையில் தொழிற்சாலை உரிமையாளர் கார்த்திக் தனது ஊழியர்களுடன் ஒரு பெரிய கேக் எடுத்துக்கொண்டு வந்தார். மேலும் எல்லோரும் அலுவலகத்தில் கூடினர். பின்னர் அனைவரும் சத்தமாக ஹாப்பி பர்த்டே மேடம் என்று கத்த ஆரம்பித்தனர். இந்த காட்சியை பார்த்த மகன் மருமகள் இருவரும் வெட்கி தரையில் குனிந்து கொண்டிருந்தனர். ஏனென்றால் இன்று அம்மாவின் பிறந்தநாள் என்பது கூட அவர்களுக்கு நினைவில் இல்லை. அனைவரும் அம்மாவை சூழ்ந்து கொண்டனர். அம்மா தனது பிறந்தநாள் கொண்டாட்டங்களில் பிஸியாகிவிட்டார். இருவரும் ஒரு மூலையில் முகத்தை மூடிக்கொண்டு நின்றனர். ஹம், வேற என்ன செய்ய முடியும்? சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>